செய்திகள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பதிவான வாக்குகள் இன்று காலை முதல் எண்ணப்படுகிறது வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார் மேலும் அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது நீட் தேர்வு வருகின்ற மே நான்காம் தேதி நடைபெற உள்ளதாக தேசிய தேர்வு முகமே அறிவித்துள்ளது மேலும் இதற்காக விண்ணப்ப பதிவு தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை குடிநீர் வாரியத்தின் மாதாந்திர குறைதீர் கூட்டம் இன்று பதினைந்து அலுவலகங்களில் நடைபெற உள்ளது பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் நாற்பது கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய ஜெர்சியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ அறிமுகம் செய்துள்ளது காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி எம்பி அவர்கள் இன்று வயநாடு செல்கிறார் காரைக்காலில் இன்று தர்கா கந்தூரி விழாவையொட்டி இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது நாங்குநேரி அருகே இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்கார்ட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாக மையம் தகவல் தெரிவித்துள்ளது பொள்ளாச்சி சிடிசி மேட்டில் எட்டு கோடியில் அமையும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணி எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நெல்லையில் எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் கச்சத்தீவு அந்தோணியர் ஆலய திருவிழாவிற்கு செல்ல இன்று முதல் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வெம்பங்கோட்டை மூன்றாம் கட்ட அகலாய்வில் சுடுமண்ணால் ஆன மனித உருவத்தின் கால்பகுதி மற்றும் விலங்கின் பல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பள்ளிகளில் செய்முறை தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின் வாரியம் உத்தரவிட்டுள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்த ஆண்டு இறுதிக்குள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து புதிய மின்சார பேருந்துகளை வாங்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்கும் வருடாந்திர பாஸ்களை வழங்குவதற்கும் மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது இரண்டு நாள் கள ஆய்விற்காக நெல்லை சென்ற முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் டிபி சோலார் நிறுவனத்தின் சோலார் செல் மற்றும் மாடியூல் உற்பத்தி ஆலையை துவங்கி வைத்தார் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை நேரில் சந்தித்தார் குடமுழுக்கு விழாவையொட்டி தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் கலசங்கள் பொருத்தும் பணி தொடங்கியது தைப்பூசம் மற்றும் தொடர் விடுமுறையொட்டி ஆயிரத்தி முன்னூத்தி இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியல் பணம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது புலல் அருள்மிகு திருமூலநாதசுவாமி திருக்கோவிலில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டில் திருமங்கலம் எம் வி என் நகர் நந்தனம் மற்றும் ஆயிரம் விளக்கு ஆகிய நிலையங்களில் உள்ள இடங்களில் வணிக மேம்பாட்டிற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது டெல்லியில் கட்டப்பட்டுள்ள அதிமுக அலுவலகம் வருகின்ற பத்தாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டு பழமையான பொது அஞ்சலக ஓவிய முத்திரை வெளியீடு செய்யப்பட்டுள்ளது அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் நகர்ப்புற திருக்கோவில்கள் திருப்பணி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது மேலும் வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தேரோட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினாறு பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் நெல்லுக்கான தொகை இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பட்டுவாடா என்றும் தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் பத்து லட்சம் மெட்ரிக் டன்னை தாண்டியது என்றும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மதுரை திருச்சியில் டைட்டில் பூங்கா அமைப்பதற்காக வருகின்ற பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார் இந்திய ராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு முகாம் வருகின்ற ஒன்பதாம் தேதி வரை காஞ்சிபுரத்தில் நடைபெறுகிறது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்தியாவை சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்டோர் அந்நாட்டின் சி பதினேழு எனும் இராணுவ விமானம் மூலம் இந்தியா வந்தடைந்தனர் வைகை அணையிலிருந்து இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை முன்னூறு கனடி வீதம் தண்ணீர் திறந்துவிட அரசு அனுமதி அளித்துள்ளது தமிழகத்தில் பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் ஹால் டிக்கெட் இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி திறக்க ஏற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் தொள்ளாயிரம் கோடியில் மில்கி மிஸ்ட் நிறுவனம் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது காவல் ஆணையரகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் முகாமில் பொதுமக்களின் மனுக்களை பெற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க காவல் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது மக்கள் சேவையில் மட்டுமல்ல விளையாட்டுப் போட்டிகளிலும் தமிழ்நாடு என்சிசி இளைஞர்கள் தொடர்ந்து பல சாதனைகளை படைத்து வருகிறார்கள் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியுள்ளார் சென்னையில் தினமும் இருபதாயிரம் பாதயாத்திரை பக்தர்களுக்கு தைப்பூச திருவிழா நடைபெறும் பத்து நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புனித நீராடினார் இயந்திர இறக்குமதிக்காக மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் செய்த விவகாரத்தில் சென்னை தொழிலதிபரின் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து மற்றும் தொள்ளாயிரத்தி பனிரெண்டு கோடி ரூபாய் பணம் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அடுத்த ஒரு மாதத்தில் நகரம் ஒன்றியம் மற்றும் வட்டங்களுக்கான நிர்வாகிகளை நியமிக்க மாவட்ட செயலாளர்களுக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் கூடுதலாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட நான்கு வழி சாலைகள் பயன்பாட்டிற்கு வரப்போவதாக அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாகியுள்ளது நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு மெக்சிகோ பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் கால்நிலை கல்வியறிவுக்கென ஒரு கொள்கை தமிழக அரசு விரைவில் வகுத்து அறிவிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கலைஞர் கருவூலம் சிறப்பு இணைய பக்கத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்து சங்கத்தமிழ் நாள் காட்டியினை வெளியிட்டார் தமிழ்நாட்டில் ஐந்து மாநகராட்சிகளில் உள்ள பழைய பேருந்து நிலையங்களை மறுசீரமைக்க அரசு திட்டம் வகுத்துள்ளதாகவும் இதற்காக இரண்டு கோடி ரூபாய் செலவில் விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் முப்பது கோடி மதிப்பீட்டில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் உள்ளிட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்